ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் Rekha Cooking Channel Rekha பேசுகிறேங்க. இன்றைக்கி நாம் வீட்லேயே ஹக்கா நூடுல்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது ஒரு முறை செஞ்சு கொடுத்துட்டீங்கனாக்க திரும்ப திரும்ப குழந்தைங்க விரும்பி கேட்பாங்கங்க. அந்த அளவுக்கு நல்ல சுவையோடு இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஹக்கா நூடுல்ஸ் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இதோட கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க. தண்ணி கொஞ்சமாக பபுள்ஸோட இருக்குது. இப்போ நம்ம இதோட நூடுல்ஸ் சேர்த்துக்கலாம். இதோட நூடுல்ஸை நல்லா மூழ்கிற அளவு இது போல் பண்ணிக்கோங்க. நான் நூடுல்ஸ் எடுத்துருக்கிற அளவு 450 கிராமு. இது போல் தனித்தனியாக எடுத்து விட்டுக்கோங்க. இதுக்கு தண்ணி கொதிக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. தண்ணி நல்லா சூடு ஏறினா போதுங்க. நூடுல்ஸை அரை வேக்காடு தான் வெந்திருக்கணும். நீங்கள் எடுத்து சாப்பிடக்குள்ளேயே அதோடைய பதம் உங்களுக்கு தெரியும். இது மாதிரி எடுத்து பார்க்கக்குள்ள நூடுல்ஸு இப்படி பண்ணோம்னா உடையும். எடுத்து சாப்பிடக்குள்ள உங்களுக்கு வெந்திருக்கிற ஃபீல் நல்லா தெரியும். ரொம்ப வேக விட்டுறாதீங்க, நூடுல்ஸு நல்லா வராது. அரை வேக்காடு தாங்க வெந்திருக்கணும். இது கரெக்டான பதம். நம்ம தண்ணி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நூடுல்ஸை வடிகட்டியாச்சுங்க. இப்போ இதோட நம்ம ஐஸ் வாட்டர் சேர்த்துக்கலாங்க. ஐஸ் வாட்டர் சேர்த்திங்கன்னா தான் உடனே அந்த ஹாட்டில் இருந்து ஜில்னஸ் வரக்குள்ளே நல்லா ஸ்டிப்பாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பெரிய பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதோட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் மேலே ஊற்றிக்கலாங்க. இப்படி நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. இது போல் ஒன்றோட ஒன்று ஒட்டாத இருக்கக்குள்ளதாங்க நூடுல்ஸு நல்லா தனித்தனியாக பர்ஃபெக்டாக வரும். ஒரு கடாயில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய்ங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டுங்க, சின்ன துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகாய், 3 பொடியாக நறுக்கியிருக்குங்க. அதை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதோட எண்ணெயில் நல்லா வணக்கிக்கலாங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருங்க செஞ்சு முடிக்கிற வரைக்கும். இப்போ இதோட ஒரு கேரட்டு நீள்வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்குங்க. ஒரு கொடமிளகாய் நீளமாக கட் பண்ணியாச்சு. கொஞ்சமாக முட்டைக்கோசுங்க, அதுவும் நீள வாக்கில் எடுத்துருக்குங்க. வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா ஸ்டிப்பாக இருக்கும் காயெல்லாம், இல்லைன்னா ரொம்ப சாஃப்டாகிடும். அரை வேக்காடு வேக வச்சு எடுத்துகிட்டு வரலாங்க. கைவிடாமல் கிண்டுங்க, இல்லைன்னா அடிபாகம்லாம் வெந்திருக்கும், மேல் பாகம் வேகாமல் இருக்கும்.
கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சுங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதோட நம்ம கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா வாடை கொஞ்சம் போகட்டும். நம்ம கலந்து விட்டு ஒரு 2-3 நிமிஷம் ஆகுதுங்க. இது போதுமானது. கிரீன் சில்லி சாஸு கொஞ்சமாங்க, சோயா சாஸு கொஞ்சமாக, red chilli sauce, tomato ketchup. Tomato ketchup கொஞ்சம் சேர்த்து விட்டுக்கோங்க. வினிகரு ஒரு மூடி அளவுக்குங்க. இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாஸு இதெல்லாம் நம்மளுடைய விருப்பங்க. அதிகமாகவும் சேர்த்துக்கலாம், கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். சாஸ் ஊற்றி கொஞ்சம் சூடேறினா போதுங்க. ரொம்ப நேரம் வச்சுருக்காதீங்க. இப்போ இதோட நம்ம நூடுல்ஸ் சேர்த்துக்கலாம். அடிபாகத்துலேருந்து இப்படி எடுத்து விடுங்க. அடியில் இருக்க மசாலா ஐட்டம்லாம் மேலே வரட்டும். நம்ம இதை எடுத்து விட எடுத்து விட எல்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகுதுங்க. நமக்கு பர்ஃபெக்டாக வந்துகிட்டே இருக்கு. நூடுல்ஸு உடையாத அளவு பார்த்துக்கோங்க. மேலே லேசாக உப்புத்தூள் போட்டுக்கோங்க. எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மேலே விட்டுக்கோங்க. நம்ம கடைகளை செய்வது போலயே நல்லா பர்ஃபெக்டாக வந்துருச்சுங்க. நம்ம ஹக்கா நூடுல்ஸு பர்ஃபெக்டாக வந்துருச்சுங்க. இதை நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.